படுத்த உடனே டக்குன்னு அப்படியே தூக்கம் வந்தால் எப்படி இருக்கும்? இது வந்து பல பேருடைய ஏக்கம். 3 மணி 4 மணி தூக்கம் வராமல் உருண்டு பிறண்டுட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி மூளை சூடாகக்கூடாது, மனம் சூடாகக்கூடாது, உடல் சூடாகக்கூடாது. இதுக்கு ரெண்டே ரெண்டு மட்டும் பாயிண்ட்ஸ் போதும். ஒரே ஒரு குடிக்கிற பானம், நைட் படுக்க போகும்போது நல்லா சூடான பாலில் நீங்க என்ன பண்ணுறீங்க, ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டு மட்டும் குடிச்சிட்டு படுங்க. அப்படியே படுத்த 5 நிமிஷத்துல அப்படின்னு தாளாட்டுற மாதிரி தூக்கம் வரும். ஒரு நாள் ஒரு நைட் நீங்க ஃபோனை பக்கத்துல ஆஃப் பண்ணி போட்டு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான தூக்கத்தை நீங்க தூங்குவீங்கன்னு மட்டும் பாருங்க. பண்ண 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 ஆட்டோமேட்டிக்கா சர்க்குலேஷன் கண்ணுக்கு மூளைக்கு எங்கெங்கெல்லாம் ஆக்சிஜன் தடைப்பட்டிருக்கோ அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகி ரிலீஸ் ஆயிடும். தூங்குற மனிதன் நீண்ட காலம் வாழ முடியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. படுத்த உடனே டக்குன்னு அப்படியே தூக்கம் வந்தா எப்படி இருக்கும்? இது வந்து பல பேருடைய ஏக்கம். 3 மணி 4 மணி தூக்கம் வராம உருண்டு பிறண்டுட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரே ஒரு பானம், குடிக்கிற பானம், இரவு படுக்க பொழுது நம்ம குடிக்கக்கூடிய ஒரு பானம், பானம் எடுத்துக்கலாம், பாலில் மிக்ஸ் பண்ணிக்கிறதா எடுத்துக்கலாம், என்ன வேணா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு acupressure point. Acupressure point ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ரெஷர், த ஸ்டிமுலேஷன். நமக்கு தூங்குறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டோ சுவிட்ச் இருக்கு. நம்ம ஒரு ரூமுக்கு போறோம்னா ஒரு சுவிட்ச் ஆன் பண்றோம், லைட் எரியும், ஆஃப் பண்றோம், தூங்கிடும். அதே மாதிரி ஆட்டோ சிஸ்டம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தூங்கணும்னு அப்படி மைண்ட் ரிலீஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மைண்டே அதை ஆஃப் பண்ணணும், ஆன் பண்ணணும். இதான் வந்து நேச்சுரலாக நடக்கக்கூடிய ஒரு தூக்கம். அதுக்கப்புறம் எழுதல், இது ரெண்டுலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ப்ரெஷர், டென்ஷன், இன்சோமேனியா அப்படிங்கிற எதுக்கு வருது? டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, அடுத்த வேலை என்ன செய்யலான்ட்டு கண்டினியூவாக யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஒரு மொபைலை ரொம்ப இயக்கிக்கிட்டு இருந்தால் மொபைல் சூடாகும் இல்லையா? அதே மாதிரி மூளை சூடாகக்கூடாது, மனம் சூடாகக்கூடாது, உடல் சூடாகக்கூடாது. இதுக்கு ரெண்டே ரெண்டு மட்டும் பாயிண்ட்ஸ் போதும். ஒரே ஒரு குடிக்கிற பானம், நைட் படுக்க போகும்போது நம்மளுடைய ஜாதி பத்திரி பூ, இதான் முக்கியம். நாட்டு மருந்து கடைக்கு போங்க, ஜாதி பத்திரி பூ அப்படி கேளுங்க. அதை வாங்கி அது காஞ்சி தான் இருக்கும். இல்லைன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா நொத நொதன்னு இருந்துச்சுனாக்கா நல்ல வெயிலில் காய வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல சூடான பாலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டு மட்டும் குடிச்சிட்டு படுங்க. அப்படியே படுத்த 5 நிமிஷத்துல அப்படின்னு தாளாட்டுற மாதிரி தூக்கம் வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து 10 வயசுக்கு மேலே யார் வேணாலும் சாப்பிடலாம். ஹெல்த்து, ரத்த சுத்தி, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, நம்மளுடைய வேலை பளு, என்னென்னலாம் பிரச்சனை இருக்கு, பலதரப்பட்ட பிரச்சனை இருக்கும். டிப்ரெஷன் அப்படின்னாக்கா ஃபெயிலியர், அதே மாதிரி ஏமாற்றம், துரோகம், பல விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வகையில நம்மளுடைய மனம் வந்து இறுகி இயங்கி கொண்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தூள் தூளா போயிட்டு இருக்கும்.
ஒரு சேர நமக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. வாழ்ற காலம் சில காலம், அது ஒரே ஒரு பிறவி. அந்த பிறவியில நம்ம சந்தோஷமா வாழணும்னு மட்டும் நினைச்சாலே போதும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தூக்கி போடுங்க, எரிச்சிருங்க. அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். ஒரே விஷயம் தான், சிம்பிள். படுக்க பொழுது நமக்கு சாரி சொல்லிட்டு பழகு. காலை எழுந்திரிச்ச உடனே நம்ம நன்றி சொல்லுங்க பிரபஞ்சத்துக்கு. இதுவே மகா மருந்து. படுக்கிறீங்க, அறிந்தும் அறியாமலும் நான் செய்த பிழை, நான் செய்த தவறு, நான் செய்த குற்றம், எந்த பாவமா இருந்தாலும் கூட, எறும்பு மிதிச்சா கூட பாவம் தான், சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரு நமக்கு வந்து ஒரு சாரி, மன்னிப்பு கேட்டு படுத்து பாருங்க, ஏனே தெரியாது, ரிலாக்ஸ். இன்னொன்னு, இந்த மொபைல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, ஜஸ்ட் நீங்க பக்கத்துல நம்ம தூங்க தானே போறோம், சைலண்ட்ல போட்டோம், நமக்கு ரிங் இருக்கா தூங்கலாம், முடியவே முடியாது. நம்ம பிரெயினுக்கு ஆட்டோமேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதுவும் இந்த ஃபோன் நீங்க வந்து கனெக்ட் பண்ணிட்டே இருக்கும். நீங்க தூங்குறது கிடையாது, அதுக்கு பேர் டயர்டு. இந்த ஃபோனை நீங்க ஆஃப் பண்ணா மட்டும்தான் நீங்க தூங்க முடியும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும். ஃபோன் நம்ம தள்ளி வச்சுக்கிறோம், அடுத்த ரூம்ல வச்சுட்டு தூங்குறோம், ஒண்ணுமே கிடையாது. இந்த ஃபோனை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னாக்கா மட்டும்தான் நீங்க நிம்மதியா தூங்க முடியும். ஏன்னா அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு எப்பொழுதுமே இந்த நீ தூங்கினாலும் இந்த ஃபோனுக்கும் இது கனெக்ட் இருக்கும். நல்லா பாருங்க, நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருப்பீங்க, ஃபோன் இங்க இருக்கும். ஃபோன் வரத்துக்கு 1 2 3 செகண்டுக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஃபோனை பார்ப்பீங்க. வரத்துக்கு ரிங் வரத்துக்கு முன்னாடியே ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது அப்படி செக் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் தான் ரிங்கே வரும். காரணம், மூளை கனெக்ட் பண்றதுனால அது வருதுங்கிறத இன்டிமேட் பண்ணும். அதனால அனிச்சையா நீங்க பார்ப்பீங்க. ஸோ இது பழகி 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 நீங்க தலைமாட்டுக்கு பின்னாடியோ அந்த ரூம்லயோ இல்லை பக்கத்து ரூம்ல வச்சிருந்தா கூட அந்த கனெக்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். அந்த கால் உங்களுக்கு எங்கேயோ ஒரு கால் எங்கேயோ ட்ராக் பண்ணும்போது நீங்க ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. இந்த மொபைலோட கனெக்டிவிட்டி எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். நீங்க வேணா ஆஃப் பண்ணி பாருங்க. ஒரே ஒரு சாய்ஸ், ஒரு நாள் ஏதாவது எனி நைட் மிட் நைட்லேயே நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கால் வரப்போறது கிடையாது. யாராவது பெரியவங்க வீட்டில் தூரத்தில் இருக்கவங்க ஏதாவது கால் வரும் எமர்ஜென்சின்னு வச்சிருப்போம். ஸோ அவங்க மட்டும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஆஃப் பண்ணி விட்டு பாருங்க. ஒரு நாள் ஒரு நைட் நீங்க ஃபோனை பக்கத்துல ஆஃப் பண்ணி போட்டு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான தூக்கத்தை நீங்க தூங்குவீங்கன்னு மட்டும் பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு பாருங்க. காலையில எழுந்திரிச்சு நீங்க எவ்வளவு சீக்கிரமா கூட ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஃபோன் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, தூக்கமின்மை, இன்சோமனியா வரத்துக்கு மெயின் ஃபோன் காரணம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது நம்ம ஒரு முக்கியமான பாயிண்ட், இந்த சுண்டு விரலை நம்ம அமுக்கி கொடுப்பதனால் அவ்வளோ அழகா தூங்கிடுவோம். எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், டிப்ரெஷனா இருக்கட்டும், அழகா நம்ம என்ன பண்றோம், இந்த சுண்டு விரலை கை அப்படி வச்சுக்கோங்க. 1 2 3 அழகா ஒரு பம்ப் பண்ணுங்க. பண்ண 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 ஆட்டோமேட்டிக்கா சர்க்குலேஷன் கண்ணுக்கு மூளைக்கு எங்கெங்கெல்லாம் ஆக்சிஜன் தடைப்பட்டிருக்கோ அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகி ரிலீஸ் ஆயிடும். அப்போ சூப்பராக தூக்கம் வரும். ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ இதுக்கு காலையில ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணணுமா? காலையில எதுவுமே தேவையில்லை. நீங்க படுக்க போகும்பொழுது இதை மட்டும் அழகா இந்த பால் நீங்க குடிச்சிட்டு, நீங்க அந்த ஜாதிபத்திரி பூ இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் அந்த பால் மட்டும் இதமா குடிச்சு பாருங்க, ரிதமா தூக்கம் வரும். ஸோ இந்த கையை அப்படி அமுக்கிக்கிட்டே இருக்கலாம். அதுமாதிரி எல்லா கையுமே அமுக்கலாம். ஏன்னா எல்லாமே எல்லா பார்ட்டோட ரிலாக்ஸேஷன் அப்படியே ஒரு பாடி டோட்டல் பாடி ரிலாக்ஸ் ஆன போதும். கட்டை விரல்ல ஒரு 25, இந்த விரல்ல ஒரு 25, நடு விரல்ல 25, மோதிர விரல்ல ஒரு 25, சுண்டு விரல்ல ஒரு 25. அதே மாதிரி அழகா பண்றதுக்குள்ளே பாதிலே உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆயிடும் டோட்டல் பாடி. ஸோ இது ஒண்ணு. இல்லைன்னா ஐ கப். ஐ கப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஐ கப் இல்லை அப்படின்னாக்கா மீன்ஸ் தண்ணி போச்சு கண்ணில் வைக்கிறது இல்லையா, ஒரு பக்கெட்ல ஃபுல் கிளியர் வாட்டர் எடுத்து கண்ணை முழிச்சிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணி இப்படி இருந்துச்சு பாருங்க, கண்ணு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அட்டாக்டில் தூங்கிடுவீங்க. ஏன்னா சார் தூக்கம் வரலன்னா தண்ணி அடிச்சுட்டா எழுந்திரிச்சிருவாங்கன்னு எப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலேயே சொல்ல வரேன், சிம்பிளா நீங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு உடனே தூங்க வச்சிடும் இந்த. ஏன்னா கண்ணில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வந்து அழகா உள்ள போக ஆரம்பிக்கும், ஃப்ரீ ஆயிடுவீங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ். ஸோ மொபைல் ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இது வந்து பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ரொம்ப தெளிவா இருக்கும் உங்க ஃபேஸ். இல்லைன்னா அரைவரம், அது தூக்கம் கிடையாது. தூக்கங்கிறது வேற, நீங்க அசதியில தூங்குறதுங்கிறது வேற. அசதி வேற, தூக்கம் வேற. ஸோ தூங்குற மனிதன் நீண்ட காலம் வாழ முடியும். அசதி நம்மளுடைய வாழ்க்கையை சீர்குலைக்கும். அசதி முக்கியமா இல்லை தூக்கம் முக்கியமான்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் தான் முக்கியம். ஸோ இதை மட்டும் கடைபிடிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.